அனைவருக்கும் வணக்கம் அன்பர்களே. ஆடிப்பெருக்கு 3/8/2025 அன்னைக்கு ஆடி 18ஆம் தேதி ஆடிப்பெருக்கு வருகிறது. அன்னைக்கு வந்து காலையில் இந்த தாலி பிரித்து கட்டுறது, தாலி கோர்க்கிறது, அந்த மாதிரி நிகழ்வுகள் காலையில் 7:50லேருந்து 8:30 மணிக்குள்ளே முடிச்சுக்கோங்க. அந்த டைமிங் வந்து ரொம்ப நல்ல டைமிங்காக இருக்குது. ஆடிப்பெருக்கை முன்னிட்டு புண்ணிய நதிகளில் நீராடுறது நல்ல விஷயம். அது ஆரம்ப காலத்துலேருந்தே நம்ம முன்னோர்கள் அதுக்கான முன்னுரிமை நம்ம கொடுத்துருக்காங்க. அதனால் ஆடி 18 அன்னைக்கு நீங்கள் வந்து காவிரிலேயோ அல்லது வேறு ஏதோ ஒரு நதிகள்லேயோ புண்ணிய நதிகள்லேயோ அல்லது கடல்லையோ நீராடுறது ரொம்ப சிறப்பு. நல்லபடியாக சேஃபாக போய் நல்லபடியாக நீராடிட்டு வாங்க. வாழ்க்கை புது வசந்தம் பெருகும். ஆடி 18 அன்னைக்கு குலதெய்வம் கோயிலில் போய் சாமி கும்பிட்றது ரொம்ப நல்ல விஷயம். அதே போல் உக்கர தெய்வங்கள் வழிபாடு ரொம்ப சிறப்பு. நீங்கள் வந்து முனியப்பன், கருப்புசாமி அந்த மாதிரி உக்கர தெய்வங்களுக்கு நீங்கள் வழிபாடு செய்வது, உக்கர தெய்வங்களுக்கு புண்ணிய நதிகள்லேருந்து நீர் எடுத்து கொண்டு போய் அபிஷேகம் செய்வது, குலதெய்வத்துக்கு புண்ணிய நதிகள்லேருந்து நீர் எடுத்துகிட்டு போய் அபிஷேகம்.